மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? நாங்கள் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னா இட்லி தாங்க. சண்டே ஸ்பெஷல் என்ன செய்வாங்க காலையில்? எப்பயுமே இட்லி தான். இட்லி ஊற்றிக்கலாங்க. நம்ம ஒரு வடை எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இட்லி சட்டி இப்போ குக்கரெல்லாம் இருக்குதுங்க. குக்கரில் நாங்கள் இட்லி ஊற்றுறது இல்லைங்க. இந்த மாதிரி துணியை போட்டு செய்கிற அளவுக்கு அந்த இதில் வரமாட்டேன்னு சொல்லிட்டு நாங்கள் இதே இதை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. ஒரு தட்டில் நாலு நாலு குழி இருக்குது, நாலு இட்லியை ஊற்றியாச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு தட்டில் அஞ்சு இருக்குதுங்க. அவ்வளோதாங்க, நம்ம இட்லியை ஊற்றி முடிச்சாச்சு. இட்லியை ஊற்றி முடிச்சாச்சு. இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கிட்டு இதுக்கு ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சாம்பார் செஞ்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு தக்காளி நாலு பெரிய வெங்காயம் இருந்தால் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாங்க. பருப்பே தேவையில்லை. இப்போ இதை பொருளுங்களை பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டு குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு இறக்கிடுங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அஞ்சு விசில் விட்டேங்க. தக்காளி மட்டும்தாங்க, தக்காளி சரி பெரிய வெங்காயம், நாலு பூண்டு, நாலு பச்சை மிளகா, அவ்வளோதாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா விசில் ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டேங்க. அஞ்சு விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன தான் விசில் விட்டாலும் அதை நம்ம அதை கிண்டும் போது வந்து ஒரு இது தெரியும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னா கை வச்சு ஒரு கிண்டு கிண்டிக்குவோம் மத்தில். பாப்பா நானும் கிண்டுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குக்கரில் கிண்டுச்சுங்க. கி கிண்டும் போது பார்த்தீங்கன்னா குக்கரை கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டே வந்துச்சு. அதனால் வேண்டாம் சாமி நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிக்கிட்டேங்க. வாங்கிட்டு தண்ணியை ஊற்றி மத்தில் இருக்கிறதெல்லாம் கழுவி ஊற்றிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துர்லாங்க. ஓகேங்க, பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பாப்பா வந்து வீடியோ எடுக்கும்போது செல்லை ஆட்டிகிட்டே இருந்தாங்க. சரி கொண்டா சாமி நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லை வாங்கிக்கிட்டேங்க. வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. கடுகு ரெண்டு சேர்த்திக்கலாங்க. எப்பயுமே வந்து கடுகு சேர்த்துனோம் ஒன்று அப்படின்னா எல்லா எல்லா குழம்புங்களுமே கொஞ்சம் ரெண்டு வெந்தயம் போடணுங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ற எல்லா பொருளுமே வந்து அதிக சூடு கூட கொடுக்கும். அதனால் வந்து ரெண்டு வெந்தயம் அது உள்ளே போகும்போது அது குளிர்ச்சி தன்மையை கொடுக்கறதுனால எல்லா குழம்புலையுமே வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிட்டேங்க. சீரகம் சேர்த்துக்கிட்டு வடகம் ரெண்டு போட்டுக்கிட்டு ரெண்டு கொத்தமல்லி தழையும் போட்டாச்சுங்க. போட்டுக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து நல்லா கரைஞ்சி வச்ச அந்த சாம்பாரை தூக்கி இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டுக்கிட்டு பார்த்திங்க அப்படின்னா அது பாத்திரத்தில் இருக்க கொஞ்சோண்டு அது இருக்கும், அந்த கொஞ்சோண்டு கரைச்சி அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திக்கிட்டு ஒரு கிளறு கிளறி கொடுத்துட்டு இப்போ வந்து குழம்புக்கு மஞ்சள் தூள் வந்து நான் போடலை. மஞ்சள் தூள் ஆல்ரெடி நான் வந்து கொதிக்கும் போதே போட்டுட்டேன் விசில் விடுறதுக்கு முன்னாடி. இப்போ வந்து மிளகாத்தூளும் கொஞ்சோண்டு சாம்பார் பொடியும் சேர்த்துக்கிட்டேங்க. சாம்பார் பொடி சேர்த்துட்டு கொஞ்சமே க கைவிட கிண்டி விட்டுக்கிட்டேன். கிண்டி விட்டுட்டு என்ன பண்ணேன்னா ரெண்டு கொத்தமல்லியை தூவிட்டு கொத்தமல்லி தழையை போட்டு மூடி வச்சிட்டாங்க. நல்லா தளபள தளபளன்னு கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு மூடி வச்சாச்சு. எங்கள் கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கிட்டு சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தளபள தளபளன்னு கொதிச்சிருச்சு. திறந்து பார்க்கும்போதே தெரிஞ்சு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா பார்த்திங்களா நல்லா சூப்பராக கொதிச்சிடுச்சிங்களா. கொதிச்ச உடனே அவ்வளோதாங்க, போதுங்க. இதுக்கு மேலே வந்து கொதிக்க தேவையில்லை. இந்த அளவு கொதிச்சா போதும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இட்லி ரெடி பண்ணியிருந்தாங்க. இட்லி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பஞ்சு மாதிரி வந்து இருந்துச்சுங்க. சூப்பராக இருக்குது இட்லி. அவ்வளோதாங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ரெடி ஆகிடுச்சு. இந்த இட்லிக்கு வந்து இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். பா, இதை அடிச்சுக்கிறதுக்கு வேறு சாம்பாரே இல்லை, அந்த மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் யாழினி சஞ்சய் அஃபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய் பாய்.